வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய டிபிஎஸ் கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்கள் நீங்கள் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆதரவிற்கு அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இன்று நம்மளுடைய டிபிஎஸ் கணிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி அப்படின்னு பார்க்க போனால் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி பற்றி தான் பார்க்க பார்க்க போகிறோம். இந்த தொகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னா காஞ்சிபுரம் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வந்து பட்டு, காஞ்சி பட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி கோயில்களின் நகரம், ஆயிரம் கோயில்களின் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் காஞ்சி காமாட்சி அம்மன் எப்படி மதுரை மீனாட்சி அம்மன் இருக்குதோ அதே மாதிரி இந்த பக்கம் காஞ்சி காமாட்சி அம்மனும் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அதே போல் அத்திவரதர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த தண்ணியிலேருந்து வெளியே வரக்கூடிய அத்திவரதர் அத்திவரதரும் இங்கே வந்து ரொம்ப ஃபேமஸ். ஆனால் தேர்தல் அரசியல் அப்படின்னு வரும்போது இங்கே நம்ம தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய தொகுதி அப்படின்னு சொல்லலாம். அவர் பிறந்த ஊர் இருக்கக்கூடிய இந்த காஞ்சிபுரம் தொகுதி ரொம்பவே பிரசித்தி பெற்ற தொகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த காஞ்சிபுரம் தொகுதியிலிருந்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதன்முறையாக சட்டமன்றத்திற்குள் எதிர்க்கட்சி தலைவராக சென்றார் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் வரலாறு. இந்த தொகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அறுபத்தி ஐந்து சதவீதம் நகர்ப்புற மக்களையும் முப்பத்தி ஐந்து சதவீதம் கிராமப்புற மக்களையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதியோட மக்களின் கோரிக்கைகள் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அந்த பட்டு நெசவு உற்பத்தியாளர்கள் வந்து எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது, பதினைந்தாயிரம் வரை குறைந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு குறைந்து வரக்கூடிய இந்த தொழிலை வந்து இன்னும் கொஞ்சம் வலுவடைய செய்யணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு பட்டு பூங்கா அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த மக்களுடைய ஒரு நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா மீதி எல்லாமே சின்ன சின்ன கோரிக்கைகள் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து விவசாயம் வந்து குறிப்பாக வந்து குளம் மற்றும் கிணற்று நீர் பாசனத்தை நம்பி இருக்கிறதுனால அதை தூர்வாரும் பணிகளையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரணும் அப்படின்னு கே மக்களுடைய கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அரசு மருத்துவமனையில் உயர்தர சிகிச்சைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதும் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய முக்கியமான வருமானம் அப்படின்னு சொல்லணும்னா விவசாயம் மற்றும் அந்த பட்டு நெசவு உற்பத்தி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டு சேலைகளை விற்பனை செய்யும் அந்த அங்காடிகளும் அதிகம் இருக்கிறத இங்கே பார்க்க முடியுது. அதற்கு அடுத்து இங்கே இருக்கக்கூடிய தே வாக்கரசியல் பங்கெடுக்கக்கூடிய ஜாதிகள், முக்கிய ஜாதிகள் அப்படின்னு சொல்லணும்னா வன்னியர், எஸ்சி, முதலியார் மற்றும் செட்டியார் இந்த இனத்தை சேர்ந்தவர்கள் ஓரளவுக்கு குறி கணிசமான அளவில் இருக்கிறத பார்க்க முடியுது. இவர்கள் தான் இங்கு தேர்தல் அரசியலில் பங்கெடுக்கக்கூடிய முக்கியமான ஜாதிகளாக இருப்ப இருக்கிறார்கள். இங்கே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவுகளை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் திமுக சார்பாக திரு சிவிஎம்பி எழிலரசன் அவர் தான் வந்து சிட்டிங் எம்எல்ஏவும் கூட ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். திமுகவை சேர்ந்தவர் நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று இருபத்தொன்னுல வெற்றி பெற்றிருக்கிறார். திரு மகேஷ்குமார் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர், அதிமுக கூட்டணியில் பாமக வேட்பாளர் மகேஷ் போட்டியிட்டு நாற்பத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறார். இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் ரிசல்ட்டு. திரு சிவிஎம்பி எழிலரசன் அவர்களுக்கு வந்து அந்த தொகுதி மக்களிலேயே ஒரு நல்ல பெயர் இருக்கிறத பார்க்க முடியுது. பல கட்டிடங்களை கட்டி கொடுத்திருக்கிறார். மருத்துவமனைகளுக்கு கட்டிடங்கள், அது மட்டும் இல்லாமல் பஸ் ஸ்டாப்ஸ், இந்த மாதிரி தன்னுடைய தொகுதி நிதிகளை தொடர்ந்து செலவிட்டு வருகிறார். அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து இந்த தொகுதியில் ஒரு நல்ல பெயர் இருப்பதை பார்க்க முடிகிறது. க ஆறு பொது தேர்தல்கள் இந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த ஆறு பொது தேர்தல்களில் நான்கு முறை திமுக கூட்டணியும் இரண்டு முறை அதிமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து நம்மளுடைய சிஃபாலஜிக்கல் கால்குலேஷன். சிஃபாலஜிக்கல் கால்குலேஷனில் நாம் எடுக்கக்கூடிய அந்த ஒப்பீனியன் போல் முப்பது சதவீதத்தில் பதினாறு சதவீதத்தை திமுக கூட்டணியும், ஒன்பது சதவீதத்தை அதிமுக கூட்டணியும், மூன்று சதவீதத்தை பாமக கூட்டணியும், பாரதிய ஜனதா மற்றும் நாம் தமிழர் கட்சி ஒரு சதவீதத்தையும் பெறுறதை பார்க்க முடியுது. அதற்கு அடுத்தது voting analysis, factors, impact and people welfare and politics, இது எல்லாத்திற்கும் கொடுக்கக்கூடிய சதவீதங்களை நம்ம கூட்டி மொத்தமாக ஒரு கட்சிக்கு எவ்வளோ, ஒரு கட்சி ஒரு கூட்டணிக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தோம்னா திமுக கூட்டணி நாற்பத்தி எட்டு சதவீதத்தையும், அதிமுக கூட்டணி இருபத்தி ஒன்பது சதவீதத்தையும், பாமக தனிமை தனித்து ஒன்பது சதவீதத்தையும், பாரதிய ஜனதா கூட்டணி நான்கு சதவீதத்தையும், நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் தலா மூன்று சதவீதத்தையும் பெறதை பார்க்க முடியுது. மற்றவை நான்கு சதவீதம். இதோட இங்குள்ள வாக்காளர்களின் ஒட்டுமொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து பத்தாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு. இதில் இங்கே போலாகும் அப்படின்னு நம்ம கணிக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஐந்து சதவீதம் முறை போலாகலாம் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று வாக்குகள் போலாகலாம். அப்படி பார்க்கும்போது நாற்பத்தி எட்டு சதவீதத்தோட ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று திமுக கூட்டணி முந்துகிறது. அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்று இருபத்தொம்போது சதவீதத்துடன் அதிமுக கூட்டணி இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. பாமக வந்து இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெறுவதை பார்க்க முடிகிறது. இப்போ இந்த கூட்டணிகள் எல்லாம் சேர்த்து எந்த கட்சிகள் எந்த கட்சி ப பிரதான வெற்றி பெற முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி நாற்பத்தி எட்டு சதவீதத்துடனும், அதிமுக பாரதிய ஜனதா பாமக கூட்டணி நாற்பத்தி இரண்டு சதவீதத்துடனும், அதிமுக பாமக தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் நாற்பத்தி ஒரு சதவீதமும், அதிமுக பாமக மட்டும் போட்டியிட்டால் முப்பத்தி எட்டு சதவீதமும் வருகிறது. எப்படி பார்த்தாலும் திமுக கூட்டணி நாற்பத்தி எட்டு சதவீதத்தோட முந்துறதுனால இந்த காஞ்சிபுரம் தொகுதியை நாம் திமுக வெற்றி பெறும் தொகுதியாக கணக்கில் எடுக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மொத்தமுள்ள பதினெட்டு தொகுதிகளில் பதினைந்து தொகுதிகளில் திமுக கூட்டணியும் மூன்று தொகுதிகளில் இழுபறி நிலையும் வருவதை பார்க்க முடிகிறது. நாளை வேறொரு சந் தொகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.